நம்ம வந்து சப்பாத்தி பன்னீர் ரோல் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து ஒரு பவுலில் வந்து ஒரு 4 ஸ்பூன் அளவு கடலை மாவு எடுத்துக்கலாம். அதே அளவு ஒரு 4 ஸ்பூன் அளவு கட்டி தயிர், ஒரு 1/4 ஸ்பூன் அளவு நம்ம வீட்டில் இருக்கிற வெறும் மிளகாத்தூள், ஒரே ஒரு சின்ன ஸ்பூனில் கரம் மசாலா வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாம். இந்த பைண்டிங்க்கு தேவையான அளவு உப்பு போட்டு லைட்டாக தண்ணி ஊற்றி நம்ம அதை நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணி போகிறோம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணியை தெளித்து தெளித்து நம்ம வந்து பன்னீர் வந்து மேரினேட் பண்ணுற அளவுக்கு நம்ம கரெக்டாக வந்து நம்ம தண்ணி ரொம்பவும் பஜ்ஜி மாவு மாதிரி இருக்கக்கூடாது, ரொம்ப டைட்டாகவும் இருக்கக்கூடாது, கொஞ்சம் மீடியமாக பேஸ்ட்டு மாதிரி ஆக்கிட்டு அதுக்கப்புறமா பன்னீர் நல்லா சின்ன சின்ன க்யூபாக கட் பண்ணி அதை வந்து அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கொஞ்ச நேரம் அது ஒரு 1/4 மணி நேரம் இல்லை ஒரு அரை மணி நேரம் நல்லா அதை ஊறட்டும்னு கொஞ்சம் அப்படியே வச்சிடணும். கொஞ்சம் நல்லா ஊறட்டும்னு சொல்லிவிட்டு நம்ம அதுக்குள்ளேயே சப்பாத்தி மாவு பிசைஞ்சு நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டு அதுவும் ஊறிட்டுருக்கோம். அதுக்கப்புறமா நல்லா மேரினேட் ஆகிடுச்சு. இப்போ ஒரு 1/4 மணி நேரம் கழித்து நம்ம வந்து கடாயில் வந்து ஒரு 4 ஸ்பூனு எண்ணெய் விட்டு இந்த நம்ம மேரினேட் பண்ணி வச்சுக்கிற பன்னீர் வந்து இதை பாருங்கள், நான் நல்லா திட்டமாக மேரினேட் பண்ணி வச்சுருந்தேன். கொஞ்சம் டைட்டாக இருக்குது பாருங்கள், கொஞ்சம் லூஸாக இருந்தால் பரவாயில்ல. அந்த போட்டு நம்ம கடாயில் வந்து அந்த பச்சை வாசனை, ஏன்னா கடலை மாவு போட்டிருக்கோம் இல்லைங்களா, அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலரிட்டு அதை நம்ம ஆஃப் பண்ணிடுறோமா. சப்பாத்தி போட்டு அதை எடுத்து வச்சு நம்ம வந்து மயனீஸ் நல்லா அழகாக ஸ்ப்ரெட் பண்ணி அந்த சப்பாத்தியை ஃபுல்லும் ஸ்ப்ரெட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம மேரினேட் பண்ணி நம்ம வதக்கி வச்ச பன்னீரை வந்து லைன் பை லைன் வச்சு நீட்டமாக வச்சிடணும். நம்ம அதை வச்சு முடிச்சுட்டு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ வச்சுங்க பன்னீரை. அதுக்கப்புறம் வந்து கெச்சப் வந்து உங்களோட டேஸ்ட்டுக்கு தான், இது வேணும்னா வச்சுக்கலாம், இல்லை வேணாம்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இதோ இப்போ ஆனியன் போடுறோம் இல்லைங்களா, ஆனியன் போடும் போதே நீங்கள் குடமிளகா, கேரட் இதெல்லாம் போடுறதா இருந்தால் கூட போட்டுக்கலாம். போட்டு அப்படியே ஒரு ரோல் பண்ணிவிட்டு வச்சிங்கன்னா சூப்பரான சப்பாத்தி பன்னீர் ரோல் ப்ரோட்டீனோட சூப்பராக ரெடி.